வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. திருக்குற்றால குறவஞ்சியில் குறத்தி தன் மலைவளம் கூறும் சிறப்பினை காண்போம் வாருங்கள். குற்றால நகரின் தெருவில் வரும் குறத்தி குற்றாலநாதரின் பெருமைகளை பாடிக்கொண்டு வருகின்றாள். அவளை வசந்தவல்லி பார்க்கின்றாள். மகிழ்ச்சியோடு குறத்தியை அழைக்கின்றாள். ஏதாவது நற்செய்தி சொல்வாள் என்று குறத்தியிடம் அவள் மலைவளத்தை கூறுமாறு கேட்கின்றாள். குறத்தி குற்றால மலையாகிய தன் மலையின் வளங்களை கூறுகின்றாள். ஏன் மலைவளம் கூற கேட்கின்றாள்? அதுதான் அவள் காதல் கொண்ட இறைவனாகிய குற்றாலநாதரின் மலை. அதன் சிறப்பினை கேட்க அவள் விழைகின்றாள். அதனால் குறத்தியிடம் மலைவளம் கூறுமாறும், குறத்தியும் குறி சொல்லும் பொழுது இறைவனின் மலை வளத்தை கூறிதான் சொல்வாள். அவ்வகையில் குறத்தி குற்றால மலையாகிய தன் மலையின் வளங்களை கூறுகின்றாள். ஓசை நயம் மிகுந்த இப்பாடல் காண்போம் வாருங்கள். வானரங்கள் கனிகொடுத்து மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர் கமனச் சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர் தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும் கூனல் இளம் பிறைமுடித்த வேணி அலங்காரர் குற்றாலத் திரிகூட மலை எங்கள் மலையே என்று இந்த குறவஞ்சி பாடல் அமைகின்றது. இந்த பாடலின் பொருளை சுவைப்போம் வாருங்கள். ஆண் குரங்குகள் இந்த குற்றால மலையில் உள்ள பல வகையான பழங்களை பறித்து பெண் குரங்குகளுக்கு கொடுத்து தழுவுகின்றன. அன்பினால் காதலினால் பெண் குரங்குகளுக்கு ஆண் குரங்குகள் குற்றால மலையில் விளைந்துள்ள பல வகையான கனிகளை கொடுத்து தழுவுகின்றன. அவற்றுள் சில பழங்களை பெண் குரங்குகள் வந்து உண்ணும் பொழுது சிதறும் அல்லவா, அவ்வாறு சிதறுகின்றது. அந்த பழங்களை யார் பாருங்க, தேவர்கள், வானத்தில் உள்ள தேவாதி தேவர்கள், சொர்க்கலோகம் சொல் என்று சொல்வோம் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த தேவாதி தேவர்கள் அந்த மந்தியாகிய பெண் குரங்கிடம் இரந்து கேட்கின்றனர், எனக்கும் கொஞ்சம் கொடேன் என்று. அந்த சொர்க்கத்தை விட இங்கு சொர்க்கமாக இருக்கின்றது பாருங்கள், அப்படிப்பட்ட வளமான மலை எங்கள் மலை என்று சொல்கின்றாள். அதுதான் ஆண் குரங்குகள் பல வகையான பழங்களை பறித்து பெண் குரங்குகளுக்கு கொடுத்து தழுவுகின்றன. அவற்றுள் சில பழங்களை பெண் குரங்குகள் சிதறுகின்றன. அப்படி அந்த பழ சிதறிய பழங்களை தேவர்கள் இரந்து கேட்கின்றனர். இப்படி பட்ட அந்த மலையில் மேலும் வேடர்கள் தேவர்களை தம் கண்களால், அந்த காணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குறவர்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த குற்றால மலையின் அடிவாரத்தில் உள்ள நிலங்களில் சேனைக்கிழங்கு, மஞ்சள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இதையெல்லாம் விளைவிப்பார்கள். அந்த கிழங்குகளை அகழ்ந்து தோண்டி எடுப்பார்கள். அப்படி வேலை செய்கின்ற பொழுது அந்த வளமான நிலங்களை கண்டு, வளர்ச்சியை கண்டு, நிலத்தின் வ வள வளத்தினை கண்டு அவர்களுக்கே அப்படியே அப்பா, நம்ம சொர்க்கத்தில் இருக்கின்றோம், எப்படிப்பட்ட மலை வளத்தில் இருக்கின்றோம் என்று அவர்கள் மனதுக்குள் பொங்கி எழுந்து அந்த பூரிப்பினை எப்படி அழைக்கின்றார்கள் பாருங்கள். தேவாதி தேவர்களை, வானத்தில் உள்ள தேவாதி தேவர்களை தம் கண்களால் தலையில் வேலை செய்திருக்கும் பொழுது நிலத்திலிருந்து மேல் நோக்கி கண்களை வானம் நோக்கி தேவர்களை நோக்கி அழைப்பது போல, வாருங்களேன் வந்து பாருங்களேன், எங்கள் மலை அழகு எவ்வளவு வளமாக இருக்கின்றது, எத்தனை சிறப்பாக இருக்கின்றது என்று அழைக்கின்றார்களாம். அதுதான் வானத்து தேவர்களை வேடர்கள் தம் கண்களால் ஏறெடுத்து பார்த்து அழைக்கின்றனர். அதாவது இந்த குழுவை சத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, குழு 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 என்று அழைப்பார்கள் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அந்த பூரிப்பில் வாருங்கள் வாருங்கள் என்று தேவர்களையே, சொர்க்கத்தில் வாழுகின்ற தேவர்களையே அழைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வளமான மலை. அடுத்து வானத்தில் செல்லவல்ல சித்தர்கள் அங்கு தவம் இருக்கின்ற, இந்த குற்றாலத்தில் தவம் இருக்கின்ற சித்தர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் தியானத்திலிருந்து வெளியில் வரும்பொழுது விழித்து மனிதர்களுக்கு உரிய நல்ல காயத்திற்கு உடலுக்கு உரிய மூலிகைகளை வானுலக வா வானத்தில் ஊர்தி மாதிரி அவங்க பறப்பாங்க, பறந்து செல்வாங்க அந்த குற்றால மலையில் தன்னுடைய உடம்பை. அப்படி பறந்து செல்லும் பொழுது அந்த மூலிகை சித்துக்களை, தாவரங்களை விதைத்து விதைகளை செல்வார்கள். அப்படி வானத்தில் செல்ல வல்ல சித்தர்கள் மூலிகைகளை விதைத்து வளர்க்கின்றார்கள். இன்னும் மலையில் உள்ள அருவியின் அலைகள் எழுந்து வானத்தில் வழிந்து ஓடுகின்றது. அந்த குற்றால அருவியிலிருந்து நீர் வீழ்ச்சி கீழே விழுகின்றதல்லவா, அது விழு விழுந்து எவ்வளவு ஓட்டத்தில் வருகின்றது பாருங்க. தரையில் பூமியில் விழுந்த நீர் அது தெறித்து எங்கு தெறிக்கின்றது? வானுலகத்தில், சொர்க்கலோகத்தில் தெறித்து ஓடுகின்றது. அப்படி வானுலகத்தில் தெறிப்பதனால் சூரியன் சுற்றி வரும் என்று நமக்கு தெரியும், கிழக்கில் உதிர்த்து மேற்கு நோக்கி மறையும் என்று. அப்படிப்பட்ட அந்த சூரியன் எதன் மீது அமர்ந்து வலம் வருகின்றார்? ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில், தேரில் வலம் வருகின்றார். அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய சூரியன் அமர்ந்து வலம் வருகின்ற அந்த பரி குதிரையின் காலும்.
சூரியனின் தேரின் காலும். ஏனென்றால் அந்த குற்றால மலை வள மல மலையில் மரங்கள் அடர்த்தியாக மிகுதியாக வானளவு உயர உயர வளர்ந்திருப்பதனால் தேன் கூடுகள் கட்டி அதுவும் தானாக அப்படி கீழே பூமியில் சிதறுகின்றது. அந்த சிதறிய தேன் வானுலகத்தில் சென்று தெறிக்கின்றதாம். அதனால் சூரியனே உலா வருவதற்கு முடியாமல் இயலாமல் இந்த அருவி நீரும் இந்த தேன் தேனும் போயிட்டு வானுலகத்தில் ப படுவதனால் அங்கு வருகின்ற வழியெல்லாம் கொழ கொழு கொழுன்னு சொல்கிறோம் இல்லையா, வழுக்கும்னு. அப்படி சூரியன் உலா வருகின்ற சுற்றி வருகின்ற அந்த பரி குதிரையின் காலும் தேரினுடைய காலும் வழுக்கி விடுகின்றதாம். அப்படி செங்கதிரோன் தேர்க்காலும் பரிக்காலும் வழுக்கும் வழுக்கி விழுகின்றது. இத்தகைய சிறப்புகளை உடையது எங்கள் குற்றால மலை. யாரு எப்படிப்பட்ட குற்றால மலை, யார் வீற்றிருப்பது? கூனலிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர். பிறையாகிய மூன்றாம் பிறையாகிய சந்திரனை தன்னுடைய தலையிலே வளைந்த பிறையாகிய சந்திரனை தன்னுடைய தலையிலே சூடியுள்ள வைத்துள்ள இறைவன் குற்றாலநாதர் வீற்றிருக்கும் மலை எங்கள் மலை அம்மா என்று குறத்தி கதைத்தலைவியாகிய வசந்தவல்லிக்கு குற்றால மலையின் பெருமையினை உரைக்கின்றார். இந்த அளவிலே திருக்குற்றால குறவஞ்சியின் ஒரு பாடலை சுவைத்தோம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.